ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதியம் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசின் திட்டங்களை மக்களுக்கு சென்று சேர்ப்பதில் முக்கியமான பங்களிப்பாளர்களாக இருப்பது அரசு ஊழியர்கள் தான். ஆனால் அரசு ஊழியர்கள் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக பழைய ஓய்வூதிய திட்டத்தையே தொடர வேண்டும் அப்படின்னு போராடிட்டு வர்றாங்க. அதற்காக திமுக அரசு தற்போது இந்த ஆட்சியில் பார்த்திங்கன்னா இந்த பழைய பென்சன் திட்டத்தை கொண்டு வரப்படும் அப்படின்னு ஏற்கனவே வாக்குறுதியில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் 4 ஆண்டுகளாகியும் இப்போது வரை நடைமுறைப்படுத்தவில்லை. ஆனால் ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு இதற்கான முடிவை சமர்ப்பிப்பதற்கு இந்த மாதம் 30ஆம் தேதி தான் கடைசி தேதி என்பதால் இந்த மாத இறுதிக்குள்ளேயே கண்டிப்பாக பழைய ஓய்வூதியம் கொண்டு வரப்படுமா அல்லது அதற்கு இணையான ஒருங்கிணைந்த ஓய்வூதியம் கொண்டு வரப்படுமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வெளியே வரும்.